Taste Daily. Taste the Daily.
நீ போட்ட ப்ரெஷரில் பொண்ணு கேஸை விட்ரா பண்ணிட்டா. இந்த மாமா வேலை நீ எதுக்காக பண்ண? உன்னோட ஸ்டேட்மெண்ட், உன் ஆளுகளோட ஸ்டேட்மெண்ட் யூடியூப்ல தெளிவாக இருக்கு. ஐம்பதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு அந்த இடத்துக்கு வராங்க. என்ன இடத்துக்கு வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் ஐம்பதாயிரம் பேர் வரணும்? அதை கொஸ்டின் பண்ணும்போது நீ கைப்பட எழுதி பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ரிப்போர்ட்ல கொடுக்குற, நாங்கள் விதையை தூவி விட்டோன்ட்டு. ஏன்டா விதையை தூவி விடுறது மரம் நடுறது ஒன்னாடா? ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, கைட்லைன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீ ஃபீமேல் டாக்டர் தான் உள்ள அனுப்பணும், மேல் ஃபீமேல் டாக்டர் இருக்கணும். If you are going to rural area, female doctors will check females, male will check males. Why was a male doctor there? Male doctor என்ன உள்ள பண்ணிட்டு இருந்தான் ஸ்கூலுக்குள்ள? பன்னெண்டு பொண்ணுங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணல. போலீஸ் அப்படியே சப்புன்னு உட்காந்துருச்சு. ஜக்கி டெல்லியிலேருந்து ஒரு பொண்ணு ஆசிரமத்துக்கு வந்தா, you did not help her. நீ கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணா அந்த பொண்ணு டெல்லி போயிட்டு திருப்பி அங்கே போய் ஜீரோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அது கோயம்புத்தூர் போலீஸ்க்கு வந்து விசாரணைக்கு அப்புறம் நீ போட்ட ப்ரெஷரில் பொண்ணு கேஸை விட்ரா பண்ணிட்டா. இந்த மாமா வேலை நீ எதுக்காக பண்ண? இதுக்கு பதில் கொடு. செகண்ட், யானையோட நான் வழித்தடம் வழித்தடம்ட்டு எல்லா இடத்துல பீத்திட்டு இருக்கீங்க. நீ வழித்தடமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆர்டிஐ போட்டோம் பாருங்க, பதில் பாருங்க. நீ கோர்ட்ல வெளிப்படையா எனக்கு எழுதி கொடுத்துருக்க, நான் யானையோட இருப்பு இடம் எலிஃபென்ட் ஹேபிட்டாட்ல இருக்கேன்ட்டு. நீ டினை பண்ண முடியுமா? உன்னோட ஸ்டேட்மெண்ட், உன் ஆளுகளோட ஸ்டேட்மெண்ட் யூடியூப்ல தெளிவாக இருக்கு. ஐம்பதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு அந்த இடத்துக்கு வராங்க. என்ன இடத்துக்கு வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் ஐம்பதாயிரம் பேர் வரணும்? உன்னோட லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, வரவன் மூத்திரம் போவான், கக்கூஸ் போவான், எல்லாம் போவான். அது எங்கடா டிஸ்போஸ் பண்ணுறீங்க நீங்கள்? அங்கே இருக்கிற சாயிலை ஏன் கண்டாமினேட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் வெள்ளிங்கிரி மலை மாதிரி ஒரு பிரிஸ்டைன் ஏரியா நாசம் பண்ணிட்டு இருக்கீங்க? தேர்ட், நீ கிளைம் பண்ண எழுபதாயிரம் எழுபது லட்சம் மரம் நான் வெள்ளிங்கிரி மலையில் நட்டிருக்கேன் அப்படின்னு அறுபது லட்சமோ எழுபது லட்சமோ கிளைம் பண்ணான். அதை கொஸ்டின் பண்ணும்போது நீ கைப்பட எழுதி பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ரிப்போர்ட்ல கொடுக்குற, நாங்கள் விதையை தூவி விட்டோன்ட்டு. ஏன்டா விதையை தூவி விடுறது மரம் நடுறது ஒன்னாடா? விதையை தூவி விட்டோங்கிற. நாலாவது ரொம்ப முக்கியமானதுங்க, பாஸ்கோல அரெஸ்ட் ஆன ஒரு டாக்டர் உள்ள போயிருக்காரு. நாங்கள் ஒத்துழைக்கிறோம், அதெல்லாம் பண்றோங்கிற, எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது வெளியே இருக்கு. நீயே கிளைம் பண்ற பத்தொம்போது மொபைல் கிளினிக் இருந்தது உங்ககிட்ட, இப்போ மூணு தான் ஓடுது, மீதி கண்டம் ஆகி போச்சு. அந்த இஷ்யூ இல்லை இப்போ. இப்போ இஷ்யூ என்ன இருக்குன்னா, ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, கைட்லைன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீ ஃபீமேல் டாக்டர் தான் உள்ள அனுப்பணும், மேல் ஃபீமேல் டாக்டர் இருக்கணும். If you are going to rural area, female doctors will check females, male will check males. Why was a male doctor there? Male doctor என்ன உள்ள பண்ணிட்டு இருந்தான் ஸ்கூலுக்குள்ள? பன்னெண்டு பொண்ணுங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணல. போலீஸ் அப்படியே சப்புன்னு உட்காந்துருச்சு. தமிழ்நாடு போலீஸ் மேலே பெரிய குற்றச்சாட்டு இருக்கு நம்மளுக்கு இப்போ. பாஸ்கோ கம்ப்ளைண்ட் இருபத்தஞ்சாம் தேதி ஃபைல் பண்ணிடுச்சு சத்யா ஆம்னி. அதுக்கு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை, இது வரைக்கும் எஃப்ஐஆர் இல்லை. வை? நிறைய அலிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. பட் சிலது நான் இப்போ சொல்லாமல் இருக்கிறது ஒஃபிஷியலாகவே ஆகட்டும், அப்புறம் சொல்கிறேன். இதெல்லாம் நான் சொன்னது இப்பெல்லாம் ஒஃபிஷியலாக இருக்குது.